பிரியமானவர்களே, அன்பர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கீங்களா? புதிய ஆண்டிலே புதிய கிருபைகள் நம்மை தொடரும். பிரியமானவர்களே, அருமையான ஒரு வசனத்தோடு அன்பர் நம்மை சந்திக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். பிரியமானவர்களே, கண்ணீரை துடைப்பேன்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, நிந்தைய நீக்கிருவேன். யாருக்கு? அவருடைய ஜனங்களுக்கு இதை செய்வாரா. நிந்தையினாலதான் கண்ணீர். பிரியமானவர்களே, நிந்தையை நீக்கிட்டா கண்ணீர் நின்று போகும். அதனாலதான் நான் கண்ணீரை துடைப்பேன்னு சொல்லிட்டு அடுத்த ஆவியானவர் சேர்த்தே சொல்லுகிறார், நிந்தைய நான் நீக்கி போடுவேன். பிரியமானவர்களே, அவருடைய ஜனங்களுடைய நிந்தையை நீக்கிறதுல நம்முடைய தேவன் தீவிரமாயிருப்பார். நம்ம நினைப்போம் அவர் நம்மளை பார்க்கிறாரோ என்னவோ, நம்ம நிந்தையை பற்றி அவருக்கு அக்கறை இல்லையோ, நான் தப்பு செய்துட்டனோ அதனாலதான் எனக்கு இந்த நிந்தையோ. பிரியமானவர்களே, எதுவா இருந்தாலும் நாம் அவரிடத்துல முறையிடும் பொழுது அவர் நம்முடைய நிந்தையை நீக்கி நம்முடைய கண்ணீரை நிரந்தரமாய் துடைத்து விடுவார் அப்படிங்கிறது உண்மை. ஒன்று சாமுவேலின் புத்தகத்துல ஒன்றாம் அதிகாரத்துல அன்னாள் என்று ஒரு ஸ்திரியை நம்ம பார்க்கிறோம். அவங்க சீலோவில் உள்ள தேவாலயத்துக்கு வருடந்தோறும் கடந்து சென்று கர்த்தரை பணிந்து கொள்வார்களாம். பிரியமானவர்களே, அவங்க அப்படி போகும்போதெல்லாம் அன்னாள் அழுது கொண்டே இருப்பார்களாம். ஏன்? நிந்தை, நிந்தை, குழந்தை இல்லை, மலடின்னு பேரு. அவ சக்களத்தி பெனின்னாள் அவளை நகைத்தாளாம், அவளை கேலி செய்தாளாம். பிரியமானவர்களே, நாமும் கூட நிந்தைனால சில வேளைகள்ல நம்முடைய கண்ணீர் நிற்காமல் ஓடிக்கொண்டு இருக்கிறதல்லவா? ஒரு பத்து நாட்களுக்கு முன்பதாக ஒரு அருமையான குடும்பத்தார் என்னை பார்க்கும்படி வந்தார்கள். அவங்க சொன்ன காரியம் என்ன தெரியுமா? எங்களுடைய குடும்பத்திலே ஏற்பட்ட சடுதியான மரணத்தை பார்த்து எங்களுடைய உறவினர்கள் எல்லாரும் எங்களை நகைக்கிறாங்க. ஏன் இவங்களுக்கு இப்படி நடந்துச்சு, ஏன்?
இவங்க ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க, குற்றம் செய்திருக்காங்க, பழி சுமத்தினார்களா, ஆதலால் நாங்க யார்கிட்டையுமே பேச மாட்டோம், எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் நாங்க போக மாட்டோம், எங்களை நாங்களே ஒதுக்கி நாங்கள் விலகி கொண்டோம், எங்களுடைய உறவினர்களோடு எங்களுக்கு தொடர்பு கூட இல்லை என்று சொன்னார்கள். பிரியமானவர்களே, நிந்த இருதயத்தை பிளந்து விடும் பிரியமானவர்களே. ஆதலால் தான் தேவன் சொல்கிறார், என் ஜனங்களுடைய நிந்தையை நான் நீக்கிருவேன், இந்த வருடத்திலே அதை செய்வேன். அவங்களுடைய நிந்தை நீங்கும் போது கண்ணீர் தானாகவே நின்று போகும். அன்னாளுக்கு அதான நடந்துச்சு. சாமுவேல் கிடைச்ச உடனே அவங்க கண்ணீர் நின்று போனதல்லவா, அதை நமக்கும் என்று செய்கிறார். பிரியமானவர்களே, உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான எங்கள் நல்ல ரட்சகரே, ஆவியானவரே, அன்பான தெய்வமே, நிந்த எங்க இருதயத்தை பிளந்து விடும் நாதா. நிந்தையை நீக்கி போடுகிற அன்பு தெய்வம் உம்மால் மட்டும் தான் முடியும் சுவாமி. எங்களுடைய நிந்தையை நிரந்தரமாய் நீக்கி போடும். அது நிமித்தம் எங்களுடைய கண்களிலே ஊற்றி கொண்டு இருக்கிற கண்ணீர் நின்று போகட்டும் ஐயா. கண்ணீருக்கு ஒரு முடிவை தாரும் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில். அப்படிப்பட்ட நிந்தையற்ற ஒரு வாழ்க்கையை நாங்கள் இந்த வருடத்தின் இந்த முதல் நாளிலே எடுத்துக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். ஆமென்.